சர்வம் வைகுண்டமயம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். சமீபத்தில் சுவாமித்தோப்பு ஐயா தவப்பதியின் பணிவிடையாளர்களில் ஒருவரான திரு பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் ஒரு காணொலியில் இறைவன் தனது வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பு எந்தவிதமான நன்மையும் செய்ததில்லை என்று பதிவிட்டிருந்தாங்க. இது முழுக்க முழுக்க அகிலத்திரட்டு சொல்கின்ற அந்த தர்மத்துக்கு விரோதமானது. எப்படி இது அகிலத்திரட்டுக்கு விரோதமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்பதற்கு முன்பு பால ஜனாதிபதி ஐயா பேசிய அந்த காணொலியை நம்ம முதல்ல பார்ப்போம்.
ஐயாவினுடைய வருகைக்கு முன்னாலும் கடவுள் இருந்தார்கள், ஆலயங்கள் இருந்தது. அந்த ஆலயங்கள் அடித்தமர்த்தப்பட்ட மக்களை அரவணைத்ததா சொல்லுவார்கள். அது சனாதன தர்மத்திற்கு அந்த காலகட்டத்தில் கேடு இருந்தது. அந்த கேடை உருவாக்கியது யார்? அந்த கேடுக்கு காரணமானவர்கள் யார்? யார் என்றால் அவர்கள்தான் ஆண்டவன் வேதத்துக்கு கட்டுப்பட்டவன், வேதம் எங்களுக்கு கட்டுப்பட்டது என்று சொல்லுகிற ஒரு ஆளுகை மிக்கவர்களாக தங்களை காட்டிக் கொள்ளுகிற ஒரு ஜாதியினம். அந்த இறைவன் அந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை, மனித உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களை, இவர்களுக்கு இப்படிப்பட்ட தீங்கு செய்யாதே என்று போதிக்கவும் இல்லை. மக்களுக்கு அவர்கள் நற்பலன் எதுவும் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் ஐயா வைகுண்டர் அப்படி இல்லை. அவர் வந்தவுடனே தாழ கிடப்பாரை தற்காக்க வேண்டும், பிரிந்து கிடக்கிற மக்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும், சமத்துவத்தை போதிக்க வேண்டும், சமநீதி போதிக்க வேண்டும் என்ற போதனையை ஐயா உருவாக்கினார்.
பால ஜனாதிபதி ஐயாவுடைய இந்த கருத்து எவ்வாறு அகிலத்திரட்டுக்கு விரோதமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம அகிலம் தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, ஆரம்பத்தில் குரோனி அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்தான். அவன் அநியாயம் செய்ய கையிலேயே விழுங்க முற்படும் போது அங்கிருந்து தாவி குதித்து தப்பிய மகாவிஷ்ணு சிவனை நோக்கி தவம் இருக்கின்றார். அவ்வாறு தவம் இருக்கும்போது அங்கே சன்னியாசியாக வந்த சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என்று கேட்கும்போது, இந்த குரோணியை 6 துண்டுகளாக வெட்டி கொள்கின்ற வரத்தை தாரும் என்று கேட்க, அதற்கு சிவபெருமான் சொல்கிறார், நாராயணரே, நீர் அவ்வாறு செய்தால் அவனுடைய 6 துண்டுகளும் ஒவ்வொரு யுகத்திலும் அசுரர்களாக பிறக்கும். அவ்வாறு பிறக்கின்ற அசுரர்களை நீரே உத்தமராக அவதரித்து கொள்வீரா என்று கேட்க, அதற்கு நாராயணர் சம்மதிக்க சிவபெருமானும் வரத்தை கொடுக்க குரோணியை 6 துண்டுகளாக வெட்டி கொள்கின்றார் நாராயணர். அதன்படியே ஒவ்வொரு துண்டும் ஒவ்வொரு யுகத்தில் அசுரனாக பிறக்கிறது. நாராயணரும் உத்தமராக பிறந்து அந்த அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இந்த வகையிலேயே முருக அவதாரம், நரசிம்ம அவதாரம், ஸ்ரீ ராம அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் என்று நாராயணர் ஒவ்வொரு அவதாரங்களாக எடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். அந்த வகையில் தொடர்ச்சியாக நீட்சியாக கிருஷ்ண அவதாரத்துக்கு பிறகு நாராயணர் வைகுண்டராக அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இதுதான் அகிலம் சொல்கின்ற முழு கருத்தாகும். இந்த கருத்தின்படி நாம் பார்க்கும்போது நாராயணர் ஒவ்வொரு யுகத்திலும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே அவதரித்தது தெளிவாகிறது. தர்மத்தை நிலைநாட்டுவது என்றால் என்ன? அநியாயக்காரர்களிடமிருந்து நல்ல மக்களை காப்பதே ஆகும். எனவே ஒவ்வொரு யுகத்திலும் நாராயணர் அவதரித்து நன்மை செய்துள்ளார், தர்மத்தை நிலைநாட்டியுள்ளார் என்பதே அகிலத்தின் கருத்து ஆகும். அப்படி இருக்க வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பு எந்த இறைவனும் நன்மை செய்யவில்லை என்று திரு பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் சொல்வது முற்றிலும் அகிலத்திரட்டுக்கு விரோதமான கருத்து. அவர் அகிலத்திரட்டை ஏற்க தயாராக இல்லையோ என்கின்ற சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. மேலும் முந்தைய யுகங்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த யுகத்திலே, அதாவது கலியுகத்திலேயே நாராயணர் வைகுண்டராக 1008 மாசி 20 திருச்செந்தூர் திருப்பாற்கடலில் அவதரிப்பதற்கு முன்பாக இந்த மக்களுக்கு நன்மை செய்துள்ளார். எப்படி என்றால், நாராயணர் ஸ்ரீரங்கத்தில் இருந்து திருவனந்தபுரத்துக்கு செல்கிறார். அங்கே திருவனந்தபுரத்தை ஆட்சி செய்த கலிநீச மன்னன் சான்றோர் மக்களுக்கு எண்ணடங்கா வரி கொடுமைகளையும் சாதி கொடுமைகளையும் செய்கின்றான். அவனுடைய கொடுமைக்கு எல்லையே இல்லாமல் இருக்கின்ற போது அங்கே அவற்றையெல்லாம் நாராயணர் பார்த்து கொண்டு இருக்கவில்லை. அந்த மன்னனுக்கு புத்தி உபதேசம் செய்கிறார். இந்த சான்றோர் மக்களுக்கு எந்த விதமான கொடுமையும் செய்யாதே, அவர்களுக்கு நன்மை செய், அவர்கள் வரியையெல்லாம் மாற்று என்று சாதி கொடுமைகளையும் வரி கொடுமைகளையும் நீக்கிவிடு, அவர்கள் எவ்வாறு உயர்வானவர்கள் என்று அந்த சான்றோர் மக்களுக்காக நாராயணர் வாதாடுகிறார். அப்படி சான்றோர் மக்களுக்காக வாதாடிய நாராயணரை இந்த பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் சொல்கிறார்கள், வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பு எந்த இறைவனும் நன்மை செய்தவில்லை என்று. அப்படி என்றால் வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பு திருவனந்தபுரத்தை ஆண்ட கலிநீச மன்னனுக்கு புத்தி உபதேசம் சொன்ன நாராயணர் நன்மை செய்யவில்லையா? அப்படிப்பட்ட நாராயணர் சொன்ன புத்தி உபதேசத்தை அந்த கலிநீச மன்னன் கேட்காத காரணத்தினால் அவன் இருந்த இடத்தை விட்டே நாராயணர் வெளியேறி திருச்செந்தூருக்கு வருகிறார். அவ்வாறு நாராயணர் திருவனந்தபுரத்தை விட்டு வெளியேறும் போது எவ்வாறான ஒரு முத்தான வார்த்தைகளை பதிக்கின்றார். அறிந்து பல ஜாதி முதல் அன்பு ஒன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார் என்று நாராயணர் சொல்கிறார். என்றால் வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பே மக்கள் எல்லாம் ஜாதி வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும், அப்போதுதான் பெரியவர்களாக ஆக முடியும் என்பதை அங்கு சொல்லிவிட்டுத்தான் அந்த திருவனந்தபுரத்தை விட்டே நாராயணர் புறப்படுகிறார். மேலும் அவர் சொல்கிறார், இன்று முதல் நான் இருக்கும் இடங்களிலே ஜாதியெல்லாம் ஒன்று போலே ஒத்துமிக வாழுங்கள். எவ்வளவு அழகாக சொல்லியுள்ளார் பாருங்கள். இன்று முதல் வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பே அவர் நாராயணராக இருந்து தெளிவாக சொல்லிவிட்டார், இன்று முதல் நான் இருக்கும் இடங்களிலே, அதாவது இறைவன் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் எல்லா மக்களும் ஜாதி வேற்றுமையை மறந்து ஒற்றுமையாக என்னிடத்தில் வாருங்கள் என்று அழகாக ஐயா சொல்லிவிட்டுத்தான், அதாவது அந்த சான்றோர் மக்களுக்குள்ள வரி கொடுமையை சாதி கொடுமையை போக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த மன்னனுடைய பணிவிடைகள் கூட அவன் எத்தனையோ ஆயிரம் பொன்னை செலவு செய்து ஐயாவுக்கு நாராயணருக்கு பணிவிடை செய்தான். அவற்றையெல்லாம் ஏற்காமல் நாராயணர் சொல்கிறார், நான் இவற்றையெல்லாம் ஏற்காமல் இருப்பதற்கு ஏற்ற அடையாளம் தெற்கே தலை வைத்து சென்றதும் தெரியாதோ. அதாவது தர்மத்தின் திசைக்கு நான் சென்று விட்டேன், தர்மப்படி நான் இருக்கின்றேன். எனவே நீ 1000 பொன் செலவு செய்து எனக்கு பூசை புனக்காரம் செய்தாலும் நான் அதை ஏற்கவில்லை. ஆனால் மாறாக நீ கடை ஜாதி என்று எந்த ஜாதியை ஒதுக்கி வைத்தியோ எச்சி புலச்சி அவள் அன்று ஏற்றி வைத்தாலே தீபம், அதைத்தான் நான் அமிர்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்கிறார். எனவே நாராயணர் வைகுண்ட அவதாரத்திற்கு முன்பே இந்த ஜாதிக்கு எதிராக அந்த கலிநீச மன்னனுக்கு உபதேசம் சொல்லி எளிய ஜாதி என ஒதுக்கப்பட்ட அந்த புலச்சியுடைய அந்த எச்சி தீபத்தையே நான் அமிர்தமாக ஏற்றுக்கொண்டுள்ளேன் என்று சொல்லிவிட்டு தான் அவர் திருச்செந்தூருக்கு வருகிறார். அப்போது நான் வருவேன் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு திருச்செந்தூரில் என்று சொல்லி வந்த நாராயணர் தான் அதன் பிறகு வைகுண்டமாக அவதரித்து மேலும் என்னும் எல்லா மக்களையும் 18 ஜாதி மக்களையும் வரவழைத்து சமத்துவத்தை போதித்து ஜாதி வேற்றுமையை மறந்து வாழ வேண்டும் என்று உபதேசித்து அங்கே ஒரு சமத்துவ சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தினார். எனவே நாராயணர் வைகுண்டராக அவதரித்த பின்பு நிகழ்த்தி காட்டினார். அதற்கு முன்பும் அவர் இந்த எளிய மக்களுக்காக அங்கே வாதாடி நன்மை செய்துள்ளார். யுகா யுகங்கள் தோறும் அவர் நன்மை செய்துள்ளார். ஒவ்வொரு யுகத்திலும் அதர்மம் வெவ்வேறு வழிகளில் இருக்கும். எனவே ஒரு யுகத்தில் சாதி வடிவில் இருக்கும், இன்னொரு யுகத்தில் வேறு வடிவில் இருக்கும். எனவே யுகத்துக்கு யுகம் எப்படி நன்மை செய்ய வேண்டுமோ அப்படி அவருக்கு நன்மை செய்ய தெரியும். எனவே முன்பு எதுவும் செய்யவில்லை என்று சொல்வது முற்றிலும் அகிலத்திரட்டுக்கு விரோதமானது. மேலும் அவரே அதே காணொளியில் செல்கிறார், எனது நிலைப்பாடு வைகுண்டர் என்பது சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று மும்மூர்த்திகளும் என்கிறார். அப்படி என்றால் அந்த மும்மூர்த்தி இந்த யுகத்தில் இப்போது ஒரு நன்மை செய்கிறார் என்றால், போன யுகத்தில் அந்த யுகத்துக்கு எது தேவையோ அந்த நன்மையை தானே செய்திருப்பார். எனவே இந்த யுகத்தில் சாதியை ஒழிப்பது அவசியம் என்று நன்மை செய்திருந்தால், இதற்கு முன்பு உள்ள யுகத்தில் எவ்வாறான நன்மை அந்த மக்களுக்கு தேவைப்பட்டதோ அந்த நன்மையை செய்திருப்பார். எனவே இவ்வாறு இந்த வைகுண்டரே நீங்களே தெளிவாக சொல்கின்றீர்கள், சிவன், பிரம்மா, விஷ்ணு என்ற மும்மூர்த்தி என்று. எனவே போன யுகத்தில் வேறு மாதிரியும் இந்த யுகத்தில் வேறு மாதிரியுமாக அந்த மும்மூர்த்தி இருந்திருப்பாரா? எனவே எல்லா யுகத்திலும் இறைவன் ஒரே போல்தான் இந்த மக்களுக்கு நன்மை செய்திருப்பார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதனால்தான் ஐயாவை அந்த கலிநீச மன்னன் கைது செய்து அடித்து இழுத்து செல்லும்போது எவ்யுகத்துக்கும் இப்பாடு என்பாடு, இவ்யுகத்துக்கும் இப்பாடு என்பாடுங்கள். அதாவது ஐயாவை எவ்வாறு கொடுமை செய்தானோ அதுபோல எல்லா யுகத்துக்கும் என்னுடைய பாடு இப்பாடு என்று தானே சொல்கிறார். வைகுண்ட அவதாரத்திலும் அவருக்கு இப்பாடு தான். அதாவது இந்த நன்மை செய்ய மக்களுக்கு நன்மை செய்ய வரும்போது கொடுமைகளை செய்கின்றனர் இந்த கலிநீசர்கள். அதுபோல்தான் அவர் எவ்யுகத்துக்கும் இப்பாடு. அப்போ ஒவ்வொரு யுகத்திலும் அவர் அவதரிக்கின்ற போதும் அநியாய பாவிகள் இவ்வாறு தான் செய்வார்கள் என்று சொல்வதன் மூலம் அவர் எல்லா யுகத்திலும் நல்ல மக்களை காப்பதற்காக அவதரித்துள்ளார் என்பதுதானே அங்கே பொருள். எனவே இந்த உண்மையை பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த காணொளியை பேசுகின்ற இடமானது எப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி, தவ பூமி. அகிலத்திரட்டு சொல்வது போல் வாழை ராமச்சந்திர சூரிய நாராயணர் தாமே வைகுண்டமாய் தோன்றி, அதாவது நாராயணர் தாமே வைகுண்டமாய் தோன்றி பண்டாரமாக வந்து 6 ஆண்டு தவம் இருந்த புண்ணிய பூமி அந்த சுவாமித்தோப்பு பூமி. உலகிலே மிகப்பெரிய தீர்த்தமான முத்திரி தீர்த்தத்தை உடைய பூமி அந்த சுவாமித்தோப்பு பூமி.
18 ஜாதி மக்களையும் ஒன்றாக வரவழைத்து ஐயா அங்கே சமத்துவத்தை நிலைநாட்டிய பூமி அந்த தட்சணா பூமி என்னும் சுவாமித்தோப்பு பூமி. எந்த வகையான மருத்துவராலும் தீர்க்க முடியாத நோயை மண்ணும் தண்ணீரும் கொடுத்து 4448 நோய்களை ஐயா தீர்த்த பூமி அந்த புண்ணிய பூமி சுவாமித்தோப்பு பூமி. அப்படிப்பட்ட புண்ணிய பூமி, தவ பூமியான அந்த மனைவிப்பதியில், அதுவும் ஐயாவின் பதி வாசலில் இருந்து கொண்டு ஐயாவினுடைய அந்த அகிலத்திரட்டுக்கு விரோதமான கருத்துக்களை இனியாவது சொல்வதை பாலஜனாதிபதி ஐயா அவர்கள் விட வேண்டும் என அன்பாக வேண்டிக் கொண்டு பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.